வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை பகுதியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆட்சியர் பிரசாந்த் கள ஆய்வை மேற்கொண்டு திட்டப் பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆய்வு மேற்கொண்டார். அப்போதே காம்பட்டு, ஆதனூர், பாண்டூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை நகராட்சி பகுதிகளில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு மேற்கொண்ட அவர், முறையாக திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமென அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் உளுந்தூர்பேட்டை GST சாலையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் விருந்தினர் மாளிகையின் கட்டுமான பணியை விரைந்து முடிக்கவும், GST சாலையில் தாழ்வான பகுதியில் விருந்தினர் மாளிகை கட்டப்பட்டு வருவதால் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருக்க உரிய முறையில் வடிகால் வசதியை ஏற்படுத்த வேண்டும் என பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் உத்தரவிட்டார். மேலும் கட்டுமான பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த ஆய்வில் வருவாய்த்துறை, நகராட்சி அதிகாரிகள், பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை உட்பட பல்வேறு துறைகளில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.